வணக்கம், Doctor Sushmita, dentist from Simco Dental Clinic, Katpadi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic the most common dental problems. நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் எதிர்கொள்ளும் பல் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். டூத் சென்சிட்டிவிட்டி, சூடான அல்லது குளிர்ந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படும் பல் கூச்சம். அன்அட்ராக்டிவ் ஸ்மைல், பல் முன்பின்னாக வரிசை இல்லாமல் அமைவது. டூத் ஏக்ஸ், பல்வலி. ரூட் இன்ஃபெக்ஷன், பல் வேர்களில் ஏற்படும் நோய்கள். டீத் கிரைண்டிங், பல் தேய்மானம். இரவில் பல் கடிப்பவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களிடம் அதிகமாக காணப்படும். டிஎம்ஜே டிசார்டர்ஸ், தாடை மூட்டு வலி. பேட் பிரெத், வாய் துர்நாற்றம். டூத் டிகே, பல் சொத்தை. கம் டிசீஸ், ஈறுகளில் ஏற்படும் நோய்கள். ஓரல் கேன்சர், வாய் புற்றுநோய். மவுத் சோர்ஸ், வாய்ப்புண். டூத் எரோஷன், பல் அரிப்பு. அதிக அமில தன்மை உள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படும். குறிப்பிடப்பட்ட ஏதேனும் பிரச்சனையை நீங்கள் சந்தித்தால் உங்கள் பல் மருத்துவரை அணுகவும். Q For further details, contact the given number.